ஏர்போர்ட் மூர்த்தி சார் இப்ப என்னன்னா சட்டமன்றம் எவ்வளவு நாட்கள் கூடுது இத்தனை நாட்கள் அதை எல்லாத்தையும் தாண்டி அங்க என்ன ஆக்கப்பூர்வம் நடக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் ஆனா ரெண்டே நாள்ல முடிச்சுட்டீங்களே ஏன் அப்படின்னு ஒரு எதிர்க்கட்சி வந்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னா அந்த இரண்டு நாட்கள்ல இருபது நாட்கள்ல செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் இவங்க முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாதா இல்ல முதல்ல வாக்குறுதிகள் முன்ன பின்னா இருக்கலாம் ஏன்னால் அவங்க சொன்னாங்க இல்லையா தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றிருக்கோம் இப்போ என்னை கேட்டால் மனப்பாணமாக ஒரு நூறு வாக்குறுதி சொல்லுவேன் அந்த மொத்த வாக்குறுதி சொல்ல வந்தால் முக்கால்வாசி இன்னும் நிறைவேறலை அப்படின்னு நான் சொல்லுவேன் சட்டம் எண்ணும் எத்தனை தடவை நடக்கும்ன்றதுக்கு ஒரு வாக்குறுதி தேர்தல் அறிக்கையில் ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடக்கும் சொன்னாங்க அப்போ இந்த நான்கு ஆண்டுகளில் நானூறு முறை சட்டமன்றம் நடந்திருக்கணும் நானூறு நாட்கள் நானூறு நாட்கள் எத்தனை நாள் நடந்திருக்கு நூற்றி பதிமூணு நாள் நடந்திருக்கு இதில் கூட வாங்க போய் சொல்லணும் எங்கள் வாக்குறுதியில் சொல்லுங்கள் அதை செய்கிறந்து செய்கிறேன்னுங்க ரெண்டு மாதம் கரண்ட் பில் தரீங்க நாங்கள் எல்லாம் சரி தந்துடுவாங்க அப்படின்னு பார்த்தோம் ஒரு ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர் எடுக்க போகிறேன்னு நீங்கள் எடுத்துடுவீங்கன்னு பார்த்தோம் ஒரு பதிமூணாயிரம் மக்கள் நலப் பணியாருக்கு திருப்பி வேலை கொடுப்பேன்னு நினச்சி சொன்னீங்க அதையும் பார்த்தோம் அப்புறம் வந்து இந்த ப்ளஸ் டூ படித்த மாணவ மாணவிக்கு ஒரு எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு வந்து பனித்தரன்ன இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னீங்க பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் வந்து கொண்டு வரோம்னு சொன்னீங்க சரி அதெல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம் எங்க சட்டமன்றம் நடத்துறதுக்கு கூட கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்லணும் இது என்னங்க இது

அப்படின்னு கேட்கறாரு அது மட்டும் இல்லாம பேசும்போது மைக் ஆப் பண்றது சிரிக்கிறது எகத்தாளம் பண்றது இடையூறு பண்றது இந்த மாதிரி பண்ணாங்க இப்ப ரெண்டு நாள் கூட்டத்துல முதல் நாள் அந்த டங்ஷன் ஃபேக்டரியோட முடிஞ்சுது அந்த சுரங்கத்தோட முடிஞ்சுது அதுலயும் சரியா இவங்க பேச விடல என்ன சொன்னாங்க ரெண்டு முறை கடிதமை எழுதணும்ன்றாங்க நீங்க கடிதம் எழுதுறது எதிர்கட்சி தலைவராக எனக்கே தெரியலயே அப்படின்னா ஏன் உங்களுக்கு ஒரு தனியா கடிதம் எழுதணுமா சரி எங்களுக்கு தனியா எழுத வேண்டாம் இந்த மாதிரியான பிரச்சனை சட்டமன்றத்தில் விவாதிக்கிற போது முதல் கடிதத்தில் இதை இதை குறிப்பிட்டிருக்கோம் ரெண்டாவது கடிதத்தில் அவங்க பதில் இதை சொன்னாங்க ரெண்டாவது கடிதத்தில் இதை குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னு விளக்கம் தரணமா இல்லையா மொட்டையா மொட்டை கடித ஆசை அது என்னவோ எழுதி யாருக்கோ போட்டுன்றதுக்கு அப்படி இல்லைல்ல ஒரு முதலமைச்சர் மத்திய அரசுக்கு எழுதுகிறார் இப்ப பிரச்சனையே நான் வந்து இந்த ஃபேக்டரி சுரங்கம் வந்துட்டா நான் வந்து பதவி விட்டு விலகிடுவேன் சார் இந்த பிரச்சனை இவங்க கொண்டு வரல அதாவது கிராம சபை கூட்டம் நடக்குது கிராம சபை கூட்டத்தில் அந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் வந்து அமைச்சர்கிட்ட கேட்குறாங்க எப்படி இந்த சுரங்கத்திற்கு நீங்கள் அனுமதி தந்தீங்க என்ன இதுன்னே இல்லை இல்லை நான் பார்க்கலாம் போகலாம் வரலாம்னு சொல்லிட்டாரு அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபது ஊராட்சிகளில் அந்த சுரங்கம் வரக்கூடாதுன்னு அவங்க தீர்மானம் போட்டிருக்காங்க அதெல்லாம் புரியுது சார் இந்த டங்க்ஷன் விவகாரத்தை நேத்து பேசுனாங்க அதுக்கு அவங்க சரியா பதில் சொல்ல அப்புறம் ஒரு வழியாக தீர்மானம் நிறைவேறிருச்சுன்னு வைங்களேன் ஆனா இல்ல சார் தீர்மானம் எப்படி நிறைவேறுது சார் நீங்க இது ஒரு ஃபார்மல் கடிதமா நீங்க குடுக்கறீங்க இப்ப மத்தியில ஆளுகின்ற கட்சியில இருந்து கூட இந்த சுரங்கத்திற்கு ஒரு தடை வேணும் இல்ல இது வைக்க கூடாது மாதிரி கடிதம் குடுத்துருக்காங்கன்னு வச்சிக்கோங்க அப்போ ஏதோ ஒரு உள்ளோக்கத்தோட தான் இது வந்தா நான் பதவி ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இது இப்ப என்ன உள்நோக்கம் இருக்குங்க இது மேபி வராம கூட போயிடலாம் அந்த கிரெடிட்ட நாங்க எடுத்துக்கிறோம் எப்படி வந்து அதிமுக கடந்த ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்களை இன்னைக்கு வந்து முடிகிற நேர தருவாயில் இருந்ததெல்லாம் இவங்க நிறைவேற்றி நாங்க தான் பண்ணோம்ன்றாங்களோ அதே மாதிரி கூட இருக்கலாம் இப்போ எடப்பாடியார் கேட்கிற கேள்வி பிப்ரவரி இருபத்தி நாலுல ஒப்பந்த புள்ளி கேட்டாங்க ஒப்பந்த புள்ளியில் என்னென்ன விஷயங்களை வைக்கணும்ன்றத தமிழக அரசு கிட்ட கேட்டுத்தான் மத்திய அரசு அந்த ஒப்பந்தத்தில் வைக்கிது அப்போ நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தம் நிறைவடையுது இதுக்கு இடையில ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு ஹெக்டேர்ல கிரானைட் சுரங்கத்தை நம்ம டாமின் தமிழக அரசு நிறுவனம் அங்க நடத்துவதற்கு அனுமதி பெற்று ஒரு மைன்ஸ் ஓடின்னு இருக்கு சுருக்கமா சுருக்கமா அதை திருப்பி இவங்க அந்த சரண்டர் பண்றாங்க அப்போ இது வரப்போகுது இதுக்கு எல்லா உதவிகளும் நம்ம செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு நோக்கம் ஆனா நீங்க என்ன சொல்றீங்க இந்த இந்த டீடைல்ஸ் எல்லாம் சட்டமன்றத்துல மறுபடியும் மறுபடியும் இவங்க பேசிடுவாங்களோ தான் ரெண்டே நாள்ல எல்லாத்தையும் முடிச்சிட்டு நம்ம சட்டமன்றத்தை நிப்பாட்டி எல்லாம் நிப்பாட்டி இருக்கிறாங்களா ஆமாங்க ரெண்டாவது நாள் பாருங்க ரெண்டாவது நாள் என்னாச்சு ஒரு இந்த துணை பில்லாம் இந்த பொது பொதுத்துறை பில் எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மூணு பில்ல வந்து நிறைவேற்றினாங்க சரி இப்போ இவங்க இது வந்து ஆன்மீக அரசு எங்கப்பன் அப்பன் முருகனுக்கு நாங்கள் அதெல்லாம் செஞ்சிருக்கோம் நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க உங்களை யாரும் வேணான்னு சொல்லலை அதாவது உலகளவில் வந்து முருக பக்தர்களை கூப்பிட்டு நாங்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறோம் அதெல்லாம் இருக்கட்டும் மக்கள் தண்ணியில் நிற்கிறாங்கல்ல சட்டமன்றம் நடக்கிற போது விழுப்புரத்தில் சாலை மறியல் நடந்ததா இல்லையா ஆனால் இவங்க கூட்டணி கட்சிகள் என்ற பேர்ல திமுக உறுப்பினர்களை வச்சுக்கினு ஒருத்தர் பேசுறாரு மழை வெள்ளம் வந்தவுடனே அடுத்த நொடிய முதல்வரும் துணை முதல்வர் அங்க போய் நின்னாங்க கடலூர் விழுப்புரம் மாவட்டங்களில் எல்லா நிவாரணப் பணிகளையும் செஞ்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே ஜனங்க சிரிக்கல சட்டமன்றத்தில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களே ஈவன் திமுக உறுப்பினர்கள் உட்பட எல்லாரும் சிரிச்சதை நம்ம பார்த்தோம் அப்போ இதை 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 இதுக்கு இப்போ என்ன பேசணும் நம்ம ஒன்னு டங்ஷனை பேசுங்க சரி அடுத்து மழை வெள்ளத்தை பத்தி பேசணுமா இல்லையா மக்கள் மூன்று நாட்களாக எங்களை யாருமே வந்து பார்க்கல பக்கத்தூர்ல சோறு கொடுத்தாங்க ஏன்னா அவங்க சாலை மறியல் பண்ணாங்க சரி அங்க கொடுத்துட்டு இங்க வந்து குடுப்பீங்க போல இருக்குது அப்படின்னு நாங்க உட்கார்ந்தோம் ஆனா சாலை மறியல் பண்ணாதான் மூணு நாள் கடிச்சியும் சோரே வரும் சார் நீங்க சார் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பேசினா அரசு மேல திமுக மேல கெட்ட பேர் வந்துரும் அப்படிங்கறதுக்காக ஒட்டுமொத்த சட்டமன்றத்தையே நம்ம வந்து முடிச்சுக்கலாம் அப்படிங்கறதாலதான் இந்த டூ டேஸ் பிளான் கேக்குறேன் இப்ப நல்ல பேர் இருக்கா நல்ல பேர் இல்லையா போய் காதாரம் கேட்டு வருவோம் இலங்கையில இறுதி கட்ட போர் அப்ப உயிருக்கு பயந்து ஓடினாங்க சார் யாரும் சோறு கொடு சார் தமிழ்நாட்டில் இந்த மண்ணில் பெண்கள் சோறு கொடுங்க சோறு கொடுங்க பார்த்தமா இல்லையா இதுதான் இந்த அரசின் தற்போதைய எதிர்த்தியான நிலை

சட்டமன்றத்தில் மட்டும் இல்லை இங்கே எந்த இழப்புமே இல்லை அப்படின்னு பேசினாங்கன்னா எப்படி நிவாரணம் கிடைக்கும் சார் இந்த இழப்பு இன்றைக்கு ஏற்படுக்கிற சேதம் இயற்கையால் விளைந்ததா மனித தவறுகளால் விளைந்ததா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணி ஆகணும் மழை பாதிப்பை பற்றி நம்ம பேசணும்னா இது வந்து இயற்கையாக வந்ததா இல்லை மனித தவறால் வந்ததா

நீங்க ரெண்டு மணிக்கு தாசில்தாருக்கு அடைய திறக்க போறோம் கிராமத்துல இருக்கிற ஜனங்களை எல்லாரும் ஓரம் வெளியில கூட்டாந்து அப்படின்னு சொல்றீங்க அப்போ இந்த பாதிப்பை பத்தி பேசினால் இந்த பாதிப்பு இயற்கையால் விளைந்ததா மனித தவறால் விளைந்ததா என்றத சட்டமன்றத்தில் அம்பலப்பட்டு போயிடும் அதற்காக இவங்க டக்கு டக்குன்னு இப்ப உடனே போய் எல்லாரும் முடிச்சிட்டு இப்ப இப்போ இடைத்தேர்தலில் இருந்தா ஒரு ஒரு தெருவுக்கும் ஒரு ஒரு அமைச்சரை போடுற மாதிரி இல்ல நீங்க ரெண்டு நாள் கூட்டத்தை முடிச்சீங்க அடுத்து எல்லா அமைச்சர்களையும் ஒவ்வொரு ஊருக்கு அனுப்பி அந்த விஷயங்களை நீங்க பார்த்தா கூட நாம வந்து சரி ஒரு அர்ஜென்சியில இதை முடிச்சிட்டு போறாங்கன்னு நம்ம வளத்தலாம் ஆனா அப்படி செய்யலையே ஊர் பக்கம் உங்களால போக முடியலையே அதுல இருந்தே நீங்க வந்து இந்த மலையில எவ்வளோ எங்க அந்த அமைச்சர்கள்லாம் போய் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடந்தது அதெல்லாம் இங்க சட்டமன்றத்துல பதிவாயிரும் எதிர்க்கட்சி அதெல்லாம் பேசிடுவாங்களோங்கிற பயம் அதிமுகவுக்கு ஆமா சார் சார் எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க

அப்ப இங்க எதிர்கட்சி கேக்கதானே செய்வாங்க ஆமா அப்பாவுக்கு பதில் ஆகணும் அதுக்கு நீங்க நீங்க என்ன பதில் நீங்க இல்லன்னு சொல்லுவீங்க இல்லன்னு சொன்னா இல்ல இன்ன தேதியில வந்தாரு வந்தாருக்கும் பாருங்க வீடியோ ஆதாரம் அப்படின்னு காட்டினா அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அதால ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் எதிர்க்கட்சி தலைவரை பேச விடாம கத்தறது கூப்பாடு போறது எங்களுக்கு தெரியும்ன்றது அப்படிங்கறது நீங்க முதல்வராக இருந்த போது எதிர்க்கட்சிக்கு கடிதம் குடுத்தீங்கலாம்ன்றது அது மேட்டரே இல்ல இப்போ நாங்க ரெண்டு பூர்வமா திமுக எதுவும் செய்யலங்கிற எதுவும் செய்யல திரும்ப திமுகவின் குட்டு வெளிப்பட்டுனதுக்காக முதல்ல சட்டமன்றத்தை இழுத்து மூடுங்க அப்புறம் பாத்துக்கோ நான் திரும்ப வரேன் திரும்ப இல்ல தொடர்ந்து இதே மாதிரி ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்குனாங்கன்னா திமுக என்ன ஆவாங்க சார் அவங்க என்ன நினைக்கிறாங்க மக்கள் நமக்கு எதிராக மாறிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு மாற்று மருந்து நம்ம இருக்கு என்ன சார் மருந்து அது போன தேர்தலில் பயன்படுத்தியது அதுக்கு முன்னாள் தேர்தலில் பயன்படுத்தியது அந்த மாற்று மருந்து இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க சரி நீங்க இப்போ ஏதோ மழை பாதிப்புலாம் வந்துருச்சு அதால ஒரு ரெண்டு நாள் சட்டமன்றத்தில் டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம அந்தந்த தொகுதிக்கு போகணும்னு அண்ணன் சொல்றாரு அது அல்ல சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு துறை சட்டமன்றம் கூடியே ஆகணும் கூடலன்னா அது சட்ட சிக்கலை ஏற்படுத்தி விடும் லாஸ்ட்டாக ஜூன் இருபதுலருந்து இருபத்தொம்பது வரைக்கும் சட்டமன்ற கூட்டம் நடந்தது அப்போ அதில் இருந்து ஆறாவது மாதம் நடத்தியே தீர்ன்றதுக்காக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இந்த கூட்டத்தொடரை நடத்திட்டு இதை முடிச்சுட்டாங்க இதில் ஒரு ஒரு நன்மை நடந்திருக்கு அதாவது ஒரு விஷயத்தை அவங்க வெளியே சொல்ல வராங்க எம்எல்ஏவாக இருந்தப்போ மூன்றாவது வரிசையில் இருந்தாங்க அப்புறம் வந்து அமைச்சரான போது மூன்றாவது வரிசையில் பத்தா முதல் வரிசையில் பத்தாவது இடத்தில் உட்கார்ந்தாங்க இப்போ துணை முதலமைச்சரான பிறகு

அது வந்து கள்ளச்சாராய மரணம் இல்ல சாராய மரணம் இல்ல நீங்க அந்த உண்மையெல்லாம் வெளியே வந்து பயப்படுறீங்க ஒரு பத்து வயது சிறுமி சார் கோர்ட்டு தானா எடுக்குது அதை அதை பேசணும் மேல வழக்கு போடுறீங்க அதுக்கப்புறம் அது வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்படுது ஏன்னா ஒரு தரை குட்டு வைத்த பிறகும் அடுத்தும் அதே மாதிரி தான் விசாரணை போதணும்னு சிபிஐக்கு உத்தரவிடுறாங்க சார் சார் அதுக்குமா சார் மேல்முறையீடு நீங்க ஒழுங்கா இதை செஞ்சிருந்தா நீதிமன்றம் தலையிட வேண்டிய அவசியமே இல்லை சரி தலையிட்ட பிறகாவது சரி நாம வந்து திரும்ப இப்போ சிபிஐ இப்போ சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடக்குன்றீங்க நீங்க ஒழுங்கா செய்யலன்னு தான் இங்கே வரைக்கும் வந்திருக்காங்க அதால சிபிஐ உத்தரவிட்டது செல்லும் தான் சொல்லுவாங்க அப்போ இவங்க எதை பத்தியும் அக்கற இல்லாம என்னவோ நமக்கு ஆட்சி இருக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு போற போக்குல அப்படியே நடத்திட்டு போவோம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க சார் இதுக்கு எல்லாமே போற போக்குல மக்களும் ஒண்ணு செய்வாங்க அதுக்கு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்